புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ். 53ம் ஆண்டு சந்தன உருஸ் விழா. அழகு மிளிரும் சென்னை மெரினா கடற்கரை சாலையில் பாரம்பரிய புகழ்மிக்க மாநில கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள புகழ்மிக்க டிபுரை பாபா தர்காவில் 53ம் ஆண்டு சந்தன உருஸ் விழா இஸ்லாம் முறைப்படி சிறப்பாக நடைபெற்றது. பழமை வாய்ந்த இந்த தர்காவிற்கு பல சிறப்புகளும் உண்டு. மாநில கல்லூரியின் முதல்வராக ராமச்சந்திர ரெட்டி இருந்த காலகட்டத்தில் கல்லூரிக்குள் கட்டிடம் கட்ட பள்ளம் தோண்டும் போது அங்கு பூமிக்குள் இருந்து ரத்தம் வெளிப்பட்டதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தது கல்லூரி நிர்வாகம். ஆற்காடு நவாப் குடும்பத்தை சார்ந்தவர் இங்கு அடக்கம் செய்யப்பட்டார் என்பது பின்னாளில் தெரிய வந்தது. 1965ல் உசேன் மொஜிதீன் என்பவர் மாநில கல்லூரியின் சஞ்சன்டாக பொறுப்பேற்ற பின் உசேன், மொஹிதீன், ரஹமத், உனிஷா பேகம் ஆகியோரது கனவில் இங்கு இருப்பது ஹஜ்ரத் சையத் ஜஹீர் அலி ஷாஹ் காதரி, ஹஜ்ரத் சையத் ஜைனப் பிபிசாஹியா, ஹஜ்ரத் சையத் ஷஹாபுத்தீன் அலி ஷா காதரி எனவும் இவர்கள் ஆற்காடு நவாப் குடும்ப பாரம்பரியத்தை சார்ந்தவர்கள் எனவும் கண்டுபிடிக்கப்பட்டு பராமரிப்பு பணிகளை தொடங்கி இருந்தனர். இவர்கள் ஆற்காடு நவாப் குடும்ப பாரம்பரியத்தை சார்ந்தவர்கள் எனவும் கண்டுபிடிக்கப்பட்டு பராமரிப்பு பணிகளை தொடங்கி இருக்கின்றனர். இவர்களைத் தொடர்ந்து அவர்களின் குடும்ப வழி தோன்றிய உசேன், மொய்தீன், ரஹமத், உனிசா பேகம், ஜெரினா பேகம், பியாரே ஜான் ஆகியோர் பராமரித்து வந்தனர். இவர்களுக்கு பின் 1980 முதல் முகமது நூருதீன், சையத் சுஹேல், அகமது ஆகியோர் தொடர்ந்து பராமரித்து வருவதோடு கொடியேற்றம், சந்தன உருஸ் விழா உள்ளிட்ட நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்தி வருகின்றனர். புகழ்மிக்க இந்த தர்காவிற்கு மதம், இனம் கடந்து பலரும் வருகை தந்து பயன்பெற்று வருவது சிறப்புமிக்க ஒன்றாகும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஹஜ்ரத் சையத் ஷாபுதீன் அலி ஷாவோட தர்கா கிட்டத்தட்ட இவங்க வஃபாத்தாகி 300 வருஷத்துக்கு மேல ஆயிடுது. 300 வருஷமா இருக்கு தர்கா இது. முதல்ல வெள்ளக்காரங்க பிரின்சிபால் ஒரு ராமச்சந்திர ரெட்டி சொல்லி இருக்கிறப்போ இங்க இந்த பள்ளமா நோண்டி இருக்கு இல்லையா, நோண்டினாங்க. அந்த நேரத்துல ரத்த இதுவா வந்தோடனே என்ன ஏதுன்றது சொல்லி வச்சுட்டாங்க. என்ன சக்தி, ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பெரியவங்களை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு பார்த்தா அங்க மசாருங்க இருந்திருக்கு. அப்போ மசாருங்க இருந்தப்போ அப்புறம் ராமச்சந்திர ரெட்டி சொல்லி ஒரு பிரின்சிபல் என்ன பண்ணா, இதை இந்த தனியா இந்த இடத்த அப்படியே இந்த அதனாலதான் இந்த பள்ளமா இருக்கு, உள்ள இருக்கு இந்த தர்கா, பள்ளமா விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த இது வரைக்கும் காம்பவுண்ட் இருந்திருக்கு, அது வரைக்கும் காம்பவுண்டோட முடிச்சிட்டாங்க. அப்புறம் பேர்லாம் தெரியாது. எங்க தாத்தா ஹுசேன் மொய்தீன் சொல்லி சார்ஜென்டா இருந்தாரு இந்த காலேஜ்ல, பிரசிடென்சி காலேஜ்ல. அவர் மூலியமா தான் எங்களுக்கு அறிமுகம். அவர் வந்து இங்க பார்த்து அப்புறமா எங்க பாட்டி கனவுல தான் இந்த சாபாக்களோட பேரு ஹஜ்ரத் சையத் ஷாபுதீன் அலி ஷா காதிரி சொல்லியும், ஜைனி பிபி சாஹிபான்னு சொல்லியும், ஹஜ்ரத் சையத் ஜவுர் அலி ஷா காதிரி சொல்லியும் கனவுல காமிச்சதுனால தான் இந்த பேர் வந்தது. கனவுல பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாங்க தான் இது ஒரு 1965ல இருந்து நாங்க தான் பாத்துக்கின்னு வரோம். இது பண்ணிட்டு பத்தாக்குறைக்கு இது இங்க வர்றப்ப எல்லா மதத்தை சார்ந்தவங்களும் வர்றாங்க, கொள்றாங்க, எல்லாம் அவங்க வேண்டுதல், அவங்களுக்காக துவா செய்யறாங்க. அதனாலதான் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் சொல்லி யாரும் மத பாரபாகம் இல்லாம எல்லாம் வந்து துவா செஞ்சுட்டு போறாங்க பாபா கிட்ட. தாத்தா வந்து ஹுசேன் மொய்தீன் அவர். அதுக்கப்புறமா வந்து எங்க பாட்டி பார்த்தாங்க மெஹரூ நிசான்னு சொல்லி. அதுக்கப்புறமா எங்க அப்பா பியாரேஜான், அதுக்கப்புறமா எங்க அம்மா ஜரீனா பேகம், அதுக்கப்புறமா நான் பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு அப்புறமா சையத் சுஹேல் சொல்லி, சையத் சுஹேல் எங்க அண்ணன் பையன், இனிமேல் அவர் தான் பார்த்துப்பாரு எனக்கு பிறகு.